மாணவர்களே அனைவருக்கும் வணக்கம். பன்னிரெண்டாம் வகுப்பு வரலாறு பாடத்தில் அலகு பதினாலு இரண்டாம் உலகப்போரும் காலனிய நாடுகளில் அதன் தாக்கமும் என்ற தலைப்பில் பகுதி ஆறு நாம் பார்க்க போகிறோம். இந்த பாடத்தில் நாம் பார்க்க போகும் தலைப்பு சீன புரட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் நடந்த சீன புரட்சி. இப்பாடத்தில் பல்வேறு விஷயங்களை நாம் விவாதிக்க இருக்கிறோம். இதற்கு முன்பு ஐந்து பகுதியில் பல்வேறு விதமான தலைப்புகளில் பல்வேறு விதமான விஷயங்களை நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள், பார்த்திருப்பீர்கள். இரண்டாம் உலகப் போர், இரண்டாம் உலகப் போருடைய தாக்கம், இரண்டாம் உலகப் போரில் இரண்டு அணிகளுடைய செயல்பாடுகள், அது எந்த அணி வெற்றி பெற்றது, இது போன்ற கருத்துக்களை எல்லாம் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். பாடத்திற்கு செல்வதற்கு முன்பு அன்பு மாணவர்களே, மலர்ந்த பூக்களை நினைத்து வருத்தப்பட வேண்டாம். மலரப்போகும் மொட்டுகளை நினைத்து சந்தோஷப்படுங்கள். மாணவர்களே, மலர்ந்த பூக்கள் என்பது கடந்த காலம், மலரப்போகும் மொட்டுகள் என்பது நிகழ்காலம். இந்த நிகழ்காலத்தை யார் சரியாக பயன்படுத்துகிறார்களோ அவர்களுக்கு எதிர்காலத்தில் அழகான பூக்களாக மாறும். அன்பு மாணவ செல்வங்களே, கடந்த காலத்தை பற்றி யோசித்துக்கிட்டே இருக்காமல் நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்துங்கள். உங்களுக்கு எதிர்காலம் நல்லதொரு எதிர்காலம் அமையும் என்று கூறிக்கொண்டு இன்றைய பாடத்தில் சீன புரட்சி என்ற தலைப்பில் நாம் என்னென்ன பார்க்க போகிறோம் என்பதை முதலில் கூறலாம். சீனாவின் முந்தைய நிலை, முதல் அபினி போர், தைப்பிங் கலகம், இரண்டாம் அபினி போர், பாக்சர் கிளர்ச்சி, சன்னியாசினுடைய பங்களிப்பு, யுவான்சி காய் அவருடைய செல்வாக்கற்ற தன்மை, சீனாவில் பொது உடைமை கட்சி, கோமிங்டாங்கிற்கும் ஷாங்கி ஷேக்கும் என்ற தலைப்பு, மாசே துங் பொது உடைமைவாதிகளின் வெற்றி, இது போன்ற தலைப்புகள் தான் நாம் பார்க்க போகிறோம். பாடத்திற்குள்ளே செல்வதற்கு முன்பு இந்த சீன நாடு மிக பழமையான நாகரிகங்களில் ஒன்று. நீங்கள் பள்ளி பருவத்தில் படித்திருப்பீர்கள். உலக நாகரிகங்கள், பழமையான நாகரிகங்கள் நிறைய இருந்தது. அதில் ஒன்றுதான் இந்த சீன நாகரிகம். உலக அதிசயங்களில் ஒன்றான சீன பெருஞ்சுவர் சீனாவில் தான் உள்ளது. ஆசியாவிலேயே ஒரு மிகவும் செல்வாக்குள்ள நாடாக சீனா விளங்கி கொண்டிருக்கிறது. அந்த சீனாவை பற்றி தான் நாம் படிக்கப் போகிறோம். சீனாவில் எந்த மாதிரியான அரசியல் இருந்தது, சீன புரட்சிக்கு எந்த மாதிரியான நிலை உருவானது என்பதைத்தான் நாம் பார்க்க போகிறோம். சீனாவில் பல்வேறு வம்சங்கள் ஆட்சி செய்தன. குறிப்பாக ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பதற்கு பிறகுதான் சீனாவுடைய நிலை கொஞ்சம் மாறுகிறது. ஏனெனில் மஞ்சு வம்சம் என்ற ஒரு வம்சம் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் சீனாவுடைய அதிகாரமும் செல்வாக்கும் விழ ஆரம்பிக்கிறது. சீனாவில் நீண்ட நெடுங்காலமாக மாண்டரின்கள் என்ற நிலக்கிழார்கள் இருந்தார்கள். அந்த வர்க்கம் சீனாவின் அதிகாரத்தையே ஆட்டி வைக்கக்கூடிய அதிகார மையமாக இருந்தார்கள். ஆனால் அவர்கள் தங்களுக்காகவும் தங்கள் குடும்பத்திற்காகவும் தங்களை சார்ந்தவர்களுக்காகவும் வாழ்ந்தார்களே தவிர மக்களுக்காக வாழவில்லை. ஆனால் சைனாவில் நிலக்கிழார்கள் சிறப்பாக இருந்தார்கள். சாதாரண மக்கள் வரி கொடுக்க முடியாமலும் வாடகை கொடுக்க முடியாமலும் நிலம் இல்லாமலும் அவதிப்பட்டுக் கொண்டிருந்தார்கள். இப்படி இருந்த சீனா பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகிறது. அயல்நாட்டுக்காரர்கள் வியாபாரம் செய்ய சீனாவுக்கு வருகிறார்கள். சீனாவுக்கு வியாபாரம் செய்ய வந்த அயல்நாட்டுக்காரர்கள் எப்படியாவது சீனாவை தன்வசம் படுத்த வேண்டும் என பல்வேறு சிக்கல்களை உருவாக்குறார்கள். அந்த சிக்கல்களில் ஒன்றுதான் முதல் அபினி போர். ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தொடர்ந்து ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ரெண்டு வரை இந்த போர் நடந்தது. இந்த போருக்கு முதல் ஆங்கிலோ சீன போர் என்று அழைப்பார்கள். ஏனெனில் இந்த போர் ஆங்கிலேயர்களுக்கும் சீனர்களுக்கும் நடைபெறுகிறது. இந்த போர் எதற்காக வந்தது? ஆங்கிலேயர்கள் சீனாவில் எப்படியாவது அபினி வியாபாரம் செய்து மக்களை அபினிக்கு அடிமைப்படுத்தி சீனாவை கைப்பற்ற வேண்டும் என்ற உள்நோக்கத்தோடு செயல்படுகிறார்கள். அபினியை அதிகமாக வியாபாரம் செய்கிறார்கள். இது சீன அரசுக்கு மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்துகிறது. ஆதலால் எப்படியாவது ஆங்கில அரசுடைய வியாபாரத்தை தடுத்து நிறுத்த வேண்டும் என சீன அரசு எதிர்பார்த்து ஆங்கிலேயரோடு மோதுகிறார்கள். அதுதான் முதல் அபினி போராக மாறுகிறது. இரண்டு நாடுகளும் வெவ்வேறு கோணத்தில் மோதுகிறார்கள். ஆனால் சீனா போரில் தோற்று போகிறது. தோற்று போன சீனா ஆங்கிலேயரோடு ஒரு ஒப்பந்தம் செய்து கொள்கிறது. அந்த ஒப்பந்தத்தின் பெயர்தான் நான்கிங் ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்தின்படி சீனாவில் ஆங்கிலேய அரசு அபினியை வியாபாரம் செய்ய ஆரம்பிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஹாங்காங் என்ற பகுதியை ஆங்கிலேய அரசான பிரிட்டிஷ் அரசாங்கம் எடுத்துக்கொள்கிறது. இப்படித்தான் முதல் அபினி போர் முடிந்தது. அடுத்ததாக தைப்பிங் கலகம். சீன வரலாற்றில் ஒரு மிக முக்கியமான புரட்சியானதுதான் இந்த தைப்பிங் கலகம். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதில் தொடங்கி ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி நாலு கிட்டத்தட்ட பதினாலு ஆண்டுகள் இந்த தைப்பிங் கழகம் தொடர்ந்தது. இந்த தைப்பிங் கழகம் எதற்காக வந்தது என்று பார்த்தால், சீனாவின் அரசியல் மற்றும் பொருளாதார அடக்குமுறையை எதிர்த்து நடந்த புரட்சியாகும். ஏன் இந்த இயக்கம் வந்தது என்றால், சீன அரசாங்கம் சரி, ஏற்கனவே சொன்னோம், இந்த நிலக்கிழார்கள் அவர்களெல்லாம் சாதாரண மக்களை கவனத்தில் வைத்துக் கொள்ளாமல் அவர்களுடைய சுயநலத்துக்காகவே செயல்பட்டார்கள். அதனால்தான் இந்த தைப்பிங் கழகம் தோன்றியது. தைப்பிங் என்றால் பெரும் அமைதி என்று பொருள். தைப்பிங் என்றால் பெரும் அமைதி என்று பொருள். இந்த தைப்பிங் கிளர்ச்சி முதல் முதலாக விவசாயிகள் தான் தொடங்கினார்கள். சைனாவில் உள்ள விவசாயிகள் தான் தைப்பிங் கிளர்ச்சியை தொடங்குகிறார்கள். பிறகு கங் கிசியோ சுவான் என்ற ஆசிரியருடைய தலைமையில் மிகப்பெரிய புரட்சிகர இயக்கமாக மாறுகிறது. விவசாயிகளுடைய புரட்சியாக இருந்து பிறகு கங் கிசியோ சுவான் என்ற ஆசிரியரின் தலைமையில் அது புரட்சி இயக்கமாக மாறிக்கொண்டே செல்கிறது. சைனா முழுக்க போராட்டம் புரட்சி வெடிக்கிறது. புரட்சியாளர்கள் முழக்கங்களை மக்கள் மத்தியில் தெரிவிக்கிறார்கள். அந்த முழக்கத்தை முதலில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன முழக்கமிட்டார்கள்? மக்களிடையே சமத்துவம் வேண்டும், நிலத்தை சமமாக பிரித்து கொடுக்க வேண்டும், சைனாவில் காணப்படக்கூடிய சமூக வேற்றுமைகளுக்கு முடிவு கட்ட வேண்டும். எப்படி? மக்களுக்கு மக்களிடையே சமத்துவம் வேண்டும், நிலத்தை சமமாக பிரிக்க வேண்டும், சமூக வேற்றுமைகளுக்கு முடிவு கட்ட வேண்டும் என புரட்சியாளர்கள் முழங்குகிறார்கள். புரட்சியாளர்கள் போராட்டத்தில் குதித்து நான்கிங் பகுதியையே கைப்பற்றி விட்டார்கள். மிகப்பெரிய வெற்றி அவர்களுக்கு. ஆனால் சீன அரசாங்கம் அந்நிய நாடுகளோடு கைகோர்த்து இந்த புரட்சியை ஒடுக்குகிறது. இப்படி தைப்பிங் புரட்சி அந்நியரோடு சேர்ந்து சீன அரசால் ஒடுக்கப்படுகிறது. இப்படி சென்று கொண்டே இருக்கும் நேரத்தில் மீண்டும் பிரிட்டிஷ் அரசோடு சீனாவுக்கு மோதல் வருகிறது. அதுதான் இரண்டாவது அபினி போர். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறில் தொடங்கி ஆயிரத்தி எட்நூத்தி அறுபது வரை இந்த போர் நடக்கிறது. இந்த போரில் பிரிட்டிஷ் அரசும் சீன அரசும் மோதிக்கொள்கிறது. இதற்கு இரண்டாவது ஆங்கில சீன போர் என்றும் அழைப்பார்கள். இந்த போர் முதன் முதலில் எங்கு தொடங்குகிறது என்றால், காண்டன் துறைமுகத்தில் ஆரோ என்ற கப்பலில் ஒரு சிறிய சிக்கல் வருகிறது. அந்த சிக்கலை வைத்து பிரிட்டிஷ் அரசாங்கம் சீனாவோடு போரில் இறங்க ஆரம்பிக்கிறது. ஆனால் பிரிட்டிஷ் அரசு ஏதாவது வாய்ப்பு கிடைக்குமா சீனாவோடு போர் செய்வதற்கு அப்படி என்று காரணத்தை தேடிக்கொண்டிருக்கிறது. அந்த காரணம்தான் அவர்களுக்கு சாதகமாக மாறியது. இச்சமயத்தில் ஐரோப்பிய நாடுகளில் ஒன்றான பிரான்சும் சீனாவில் எப்படியாவது தன் ஆதிக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என எண்ணுகிறது.
அது என்ன நினைக்கிறது என்றால், ஏதாவது ஒரு காரணத்தை வைத்து நாம் சீனாவில் ஆக்கிரமிப்பு செய்ய வேண்டும் என யோசிக்கிறார்கள். அந்த நேரத்தில் பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த ஒரு சமய போதகர் படுகொலை செய்யப்படுகிறார். அதை காரணம் காட்டி பிரான்சும் சீனாவின் மீது படையெடுத்து வருகிறது. பிரிட்டனும் பிரான்சும் சேர்ந்து சீனாவின் மீது போர் தொடுக்கிறார்கள். இப்போரில் சீன அரசு தோற்று போகிறது. வெற்றி பெற்ற பிரிட்டனும் பிரான்சும் சீனாவோடு தியான்ஜின் ஒப்பந்தம் செய்து கொண்டு போரை முடிவுக்கு கொண்டு வருகிறார்கள். பிறகு பெய்ஜிங் நகரில் மிகப்பெரிய கூட்டம் கூட்டி இந்த போரின் மூலம் நாம் என்ன செய்ய வேண்டும் என முடிவெடுத்துக் கொள்கிறார்கள். இப்படித்தான் இந்த இரண்டாவது அபினி போர் முடிந்தது. இரண்டாவது அபினி போர் முடிவுக்கு பிறகு சீனாவிற்கு ஏகப்பட்ட இழப்புகள் ஏற்பட்டது. சீனாவின் துறைமுகங்கள் அனைவரும் வியாபாரத்திற்கு திறந்துவிடப்பட்டது. அதே போல அயல்நாட்டுடைய சமய போதகர்கள் தங்கு தடையின்றி சீனாவிற்கு வந்து போகலாம். அடுத்ததாக நாங்கள் எந்தவித தடையும் இல்லாமல் அபினி வியாபாரத்தை சீனாவில் மேற்கொள்வோம் என இந்த ஒப்பந்தத்தின்படி செய்து கொண்டார்கள். இப்படி மீண்டும் மீண்டும் சீன அரசு பல இழப்புகளை சந்தித்துக் கொண்டே இருக்கிறது. பாடத்தின் அடுத்த தலைப்பாக பாக்சர் கிளர்ச்சி. ஒரு மிகப்பெரிய கிளர்ச்சி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்னில் முடிகிறது. இந்த கிளர்ச்சி சீனாவில் ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தியது என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு சீன மக்கள் மத்தியில் ஏற்பட்ட ஒரு புரட்சி தான் இந்த பாக்சர் கிளர்ச்சி. பாக்சர் என்றால் ஈகி குவான் என்ற சீன ரகசிய சங்கமாகும். சீன ரகசிய சங்கம், ஈகி குவான் என்ற சீன ரகசிய சங்கம். இதனுடைய பொருள் என்ன? நியாயம் மற்றும் ஒருமைப்பாட்டின் கரம் என்பார்கள். நியாயம் மற்றும் ஒருமைப்பாட்டின் கரம் என்பார்கள். இதில் யாரெல்லாம் இருந்தார்கள் இந்த சங்கத்தில்? இந்த பாக்சர் சங்கத்தில் சீனாவில் உள்ள விவசாயிகள் அனைவரும் இதில் உறுப்பினராக இருந்தார்கள். சீனாவில் உள்ள விவசாயிகள் அனைவரும் இதில் உறுப்பினராக இருந்தார்கள். இப்படி விவசாயிகள் தான் இந்த பாக்சர் கிளர்ச்சிக்கு வித்திடுகிறார்கள். அவருடைய நோக்கம் என்னவாக இருந்தது? எப்படியாவது சீனாவை ஆட்சி செய்யும் மஞ்சு அரசை தூக்கி எறிய வேண்டும், சீனாவில் ஆக்கிரமிப்பு செய்யும் அந்நியர்களை விரட்ட வேண்டும். இதுதான் இந்த பாக்சருடைய நோக்கமாக இருந்தது. மிகப்பெரிய கழகம் பாக்சர் கழகம் சைனா முழுக்க சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் மஞ்சு அரசாங்கம் அந்நிய நாடுகளோடு கூட்டு சேர்ந்து பாக்சர் கழகத்தை ஒடுக்குகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு செப்டம்பர் ஏழில் பாக்சர் கழகம் முடிவுக்கு வருகிறது. இப்படித்தான் பாக்சர் கழகம் முடிந்தது.
அடுத்ததாக நாம் சைன வரலாற்றில் சன்யாட்சன் ஒரு மிகப்பெரிய அத்தியாயம், ஒரு மிகப்பெரிய பங்களிப்பு அளித்தவர். அவரை பற்றி பார்க்க போகிறோம். சன்யாட்சன் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தவர், மருத்துவராக பட்டம் பெற்றவர். சிறுவயது முதலேயே தன்னுடைய நாட்டின் மீது அக்கறை கொண்டவர். கல்லூரியில் படிக்கும் பொழுதே நாட்டிற்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர். அந்த சன்யாட்சன் அவர்கள் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு சீன மறுமலர்ச்சி சங்கம் என்ற ஒரு சங்கத்தை உருவாக்குகிறார். அந்த சங்கத்தை உருவாக்கி சீன அரசுக்கு எதிராக கிளர்ச்சியில் ஈடுபடுகிறார். கிளர்ச்சியில் ஈடுபட்டதை அறிந்த மஞ்சு அரசாங்கம் சன்யாட்சனை கைது செய்ய முயற்சிக்கிறது. ஆதலால் அங்கிருந்து தப்பிக்கிறார், அயல்நாட்டுக்கு செல்கிறார். கிட்டத்தட்ட பதினாறு ஆண்டுகள் வெளிநாடுகளே வாழ்கிறார். வெளிநாட்டில் வாழ்ந்தாலும் தன் நாட்டை பற்றிய சிந்தனையோடே வாழ்கிறார். அதன் விளைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு டோக்கியோவில் கோமிங்டாங் கட்சி என்ற ஒரு கட்சியை ஏற்படுத்தினார். என்ன கட்சிங்க? கோமிங்டாங் கட்சி. யாரால் ஏற்படுத்தப்படுகிறது? சன்யாசனால் ஏற்படுத்தப்படுகிறது. எங்கே ஏற்படுத்துகிறார்? டோக்கியோவில் ஏற்படுத்துகிறார். அந்த கட்சிக்கு இன்னொரு பெயர் தேசிய மக்கள் கட்சி. இந்த கட்சியின் நோக்கம் என்ன? தேசியவாதம், ஜனநாயகம், சோசியலிசம். இதுதான் அந்த கட்சியுடைய மிக முக்கியமான நோக்கம். சங்கத்தை ஏற்படுத்தி விட்டார். எப்படியாவது சீனாவில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என ஆசைப்படுகிறார். அதற்காக சீன அரசை எதிர்த்து புரட்சியில் குதிக்கிறார். அடுத்த தலைப்பு சீன குடியரசு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு சீன அரசுக்கு எதிராக சன்யாட்சன் மிகப்பெரிய புரட்சியில் இறங்குகிறார். ஊச்சிங் என்ற இடத்திலிருந்து தன்னுடைய புரட்சியை தொடங்குகிறார். எந்த இடம்? ஊச்சிங் என்ற இடத்திலிருந்து தன்னுடைய புரட்சியை தொடங்குகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் நான்கிங் பகுதியை கைப்பற்றுகிறார். கைப்பற்றி அங்கு புதிய குடியரசை அறிவிக்கிறார். தற்காலிக குடியரசுத் தலைவராக சன்யாட்சன் அறிவிக்கப்படுகிறார். இந்த ஆண்டுதான் சீனாவில் மஞ்சு வம்சம் தூக்கி எறியப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு மஞ்சு வம்சம் ஆட்சி முடிவுக்கு வந்தது. பாடத்தின் அடுத்த தலைப்பாக யுவான் she காய். சன்யாட்சன் மஞ்சு வம்சத்தின் ஆட்சியை தூக்கி எறிந்து விட்டார். அவர் தற்காலிக குடியரசுத் தலைவராக இருக்கிறார். அதன் பிறகு அந்த ஆட்சியை, குடியரசுத் தலைவர் பதவியை யுவான் ஷிகாயிடம் ஒப்படைக்கிறார். இந்த யுவான் ஷிகாய் யார்? இந்த யுவான் ஷிகாய் என்பவர் மஞ்சு வம்சம் ஆட்சியில் அமைச்சராக இருந்தவர். ஆதலால் யுவான் ஷிகாயிடம் சன்யாட்சன் தலைமையை ஒப்படைக்கிறார். ஆனால் யுவான் ஷிகாய் தன் அதிகாரத்தை பயன்படுத்தி சர்வாதிகாரியாக மாறி நான் தான் சீனாவின் நிரந்தரமான குடியரசுத் தலைவர் என்ற அகங்காரம் வருகிறது. இது மீண்டும் சன்யாட்சனை புரட்சியில் குதிக்க ஆரம்பிக்கிறது. இப்படி சென்று கொண்டே இருக்கும் நேரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு யுவான் ஷிகாய் இறந்து விட்டார். இந்த நேரத்தில் தான் சீனாவில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் வருகிறது. அது என்ன மாற்றம் என்றால், சீனாவில் பொது உடைமை கட்சி தொடங்கப்படுகிறது. நாம் எல்லாம் கம்யூனிஸ்ட் கட்சி என்று சொல்லுவோம். சீனாவில் பொது உடைமை கட்சி தோன்றுகிறது. எப்படி தோன்றியது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ரஷ்யாவில் மிகப்பெரிய புரட்சி. ரஷ்யாவின் ஆட்சி செய்த சார் என்ற அந்த வம்ச ஆட்சியை அங்கு தூக்கி எறிகிறார்கள். அதன் பிறகுதான் கம்யூனிசம் சீனாவில் பரவ ஆரம்பிக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பீக்கிங் பல்கலைக்கழகத்தில் ஒரு மார்க்சிய சிந்தனை உள்ள நூலகம் ஏற்படுத்தப்படுகிறது. அதன் பிறகுதான் சீனாவில் கொஞ்சம் கொஞ்சமாக பொது உடைமை சித்தாந்தம் வளர்கிறது. அந்த நேரத்தில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு பொது உடைமை கட்சி சீனாவில் தொடங்கப்படுகிறது. பொது உடைமை கட்சி தொடங்கிய பிறகுதான் சீனாவில் பல்வேறு இடங்களில் தொழிலாளர்கள் ஒன்று கூடி முதலாளிகளுக்கு எதிராகவும் நிலக்கிழார்களுக்கு எதிராகவும் போராட்டம் செய்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் பல்வேறு இடங்களில் தொழிலாளர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டார்கள். தொழிலாளர்கள் முதலாளித்துவத்தை எதிர்த்து போரிட ஆரம்பித்தார்கள். இப்படிதான் சீனாவில் பொது உடைமை கட்சி கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பித்தது. இந்த நேரத்தில் சன்யாட்சன் என்ன யோசிக்கிறார் என்றால், எப்படியாவது கோமிங்டாங் கட்சியை மறுசீரமைப்பு செய்ய வேண்டும். சீன குடியரசின் மீது அவருக்கு அதிருப்தி வந்துவிட்டது. எதற்காக போராடினோமோ அது இங்கு செயல்பட முடியவில்லை என யோசிக்கிறார். எப்படியாவது கோமிங்டாங் கட்சியை நாம் மறுகட்டமைப்பு செய்ய வேண்டும் என்பதற்காக சோவியத் ரஷ்யாவுக்கு தூது விடுகிறார். அங்கிருந்து சோவியத் ரஷ்யா கோமிங்டாங் கட்சியை மறுசீரமைப்பதற்காக ஆட்களை அனுப்புகிறார்கள். அவர்களுடைய உதவியோடு கோமிங்டாங் கட்சியை மறுசீரமைப்பு செய்கிறார். என்ன செய்தார் என்றால், காண்டன் என்ற இடத்தில் வம்போவா இராணுவ கழகம் என்ற ஒரு இராணுவ கழகத்தை ஏற்படுத்துகிறார். அந்த கழகத்தை ஏற்படுத்தி முதல் இயக்குநராக ஷியாங்கே ஷேக்கை நியமனம் செய்கிறார். இந்த ஷியாங்கே ஷேக் நம்முடைய வரலாற்றில், சீன வரலாற்றில் பிற்கால பகுதியில் வருவார். அது மட்டும் இல்லாமல் சு என் லாய் என்பவர் இதில் உறுப்பினராகிறார். இப்படி கோமிங்டாங் கட்சி தன்னுடைய மறு அமைப்பை ஏற்படுத்துகிறார்கள். அந்த நேரத்தில் சன்யாட்சன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மார்ச் பன்னெண்டில் இறந்து விடுகிறார். இது ஒரு மிகப்பெரிய இழப்பாக மாறுகிறது. இப்பொழுது கோமிங்டாங் கட்சி ஷாங்கே ஷேக் கையில் செல்கிறது. ஷாங்கே ஷேக் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கோமிங்டாங் கட்சியின் தலைவராக வருகிறார். தன்னை பொது உடைமை சித்தாந்தத்தில் உள்ளவன் என காட்டிக்கொண்டு, ஆனால் பொது உடைமைக்கு எதிராக அனைத்து செயலையும் செய்து கொண்டிருந்தார். அவர் நிலக்கிழார்களுக்கும் முதலாளிகளுக்கும் தான் முக்கியத்துவம் கொடுத்தார். சாதாரண விவசாயிகளையோ தொழிலாளர்களையோ முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. ஆனால் எப்படியாவது சீன அரசை கைப்பற்ற வேண்டும் என்ற நோக்கம் மட்டும்தான் அவருக்கு இருந்தது. அதற்காக ஒரு மிகப்பெரிய பயணம் மேற்கொள்கிறார். அந்த பயணத்திற்கு பெயர் வடக்கத்திய பயணம்.
எப்படியாவது சீனாவை கைப்பற்றி விட வேண்டும் என்பதற்காக ஒரு மிகப்பெரிய பயணத்தை தொடங்குகிறார். காண்டன் நகரில் தொடங்கிய சியாங் கை ஷேக் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஹாங்கோ என்ற நகரை கைப்பற்றுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டில் யாரெல்லாம் தனக்கு எதிர்ப்பு தெரிவித்தார்களோ அவர்களை எல்லாம் தோற்கடிக்கிறார். குறிப்பாக பொது உடைமை கட்சிக்கு எதிராக செயல்பாட்டை மாற்றுகிறார். இப்பொழுது சாங்கே ஷேக்குக்கும் பொது உடைமை கட்சிக்கும் எதிரும் புதிருமாக மாறுகிறது. சில இடங்களில் பல்வேறு விதமான தாக்குதல் நடத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் பீக்கிங் நகரை கைப்பற்றி சீனாவில் நான் ஆட்சியை ஏற்படுத்திவிட்டேன் என முழங்குகிறார். இப்படி சியாங் கை ஷேக் ஒரு பக்கம் சென்று கொண்டிருக்கிறார். இந்த நேரத்தில் தான் மிகப்பெரிய அரசியல் மாற்றம் வருகிறது. ஏனெனில் சீனாவில் எந்த நோக்கத்திற்காக குடியரசு ஏற்படுத்தப்பட்டதோ அது ஒழுங்காக செயல்படவில்லை. இந்த தருணத்தில் தான் ஒரு மிகப்பெரிய தலைவர் உருவாகிறார். அவர்தான் மாசே துங். அடுத்த தலைப்பு மாசே துங். சீன வரலாற்றில் ஒரு மிக முக்கியமான இடத்தை கொண்டவர் தான் மாசே துங். இந்த மாசே துங் விவசாய குடும்பத்தில் பிறந்தவர். கல்லூரியில் படிக்கும் பொழுதே பொது உடைமை சிந்தனையில் வளர்ந்தவர். அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஏற்கனவே நாம் பார்த்தோம், பீக்கிங் பல்கலைக்கழகத்தில் ஒரு மார்க்சிய சிந்தனை உள்ள நூலகம் திறந்தது. அதில் உதவியாளராக பணியில் சேர்ந்தார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னில் கம்யூனிஸ்ட் கட்சி தொடங்கியதிலிருந்தே தன்னை கம்யூனிஸ்ட் கட்சியில் இணைத்துக் கொண்டு பயணம் செய்கிறார். அந்த நேரத்தில் மாசே துங்கிற்கும் ஷாங்கேஷிக்கிற்கும் என்ன நடந்தது என்பதை பார்ப்போம். இவரை மாவோ என்று அழைப்பார்கள். செல்லமாக சீன வரலாற்றில் மாவோ என்று அழைப்பார்கள். மாவோ பொது உடைமை சித்தாந்தத்தில் வளர ஆரம்பித்தார். அது மட்டுமில்லாமல் தொழிலாளர்களுக்கும் விவசாயிகளுக்கும் முக்கியத்துவம் கொடுத்தார். சீனாவில் உள்ள விவசாய வீரர்களை எல்லாம் ஒன்று சேர்த்து செஞ்சேனை என்ற இராணுவத்தை ஏற்படுத்தினார். அதற்கு ரெட் ஆர்மி என்று பொருள் கூறுவார்கள், ரெட் ஆர்மி என்று கூறுவார்கள். ஆனால் சியாங் கை ஷேக் நிலப்பிரபுக்களுக்கும் முதலாளிகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கிறார். ஆனால் மாவோ தொழிலாளர்களுக்கும் விவசாயிகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கிறார். இப்படி இருவருக்கும் போட்டி வருகிறது. எப்படியாவது சீன அரசாங்கத்தை கைப்பற்ற வேண்டும் என்ற ஷாங்கேஷேக்கும் ஒருபுறம் செல்கிறார், மாசே துங்கும் ஒருபுறம் செல்கிறார். இது இருவருக்கும் மோதலை ஏற்படுத்துகிறது. இந்த நேரத்தில் தான் மாசே துங் ஒரு மிகப்பெரிய வரலாற்று சம்பவத்தை நடத்தினார். அதுதான் நீண்ட பயணம்.
மிகப்பெரிய வரலாற்று சிறப்புமிக்க ஒரு செயல் இது. மாசேதுங் செய்த பெரிய புரட்சி, நீண்ட பயணம். எப்படியாவது கோமிங்டாங் கட்டுப்பாட்டிலிருந்து சீனாவை மீட்க வேண்டும் என்ற ஆர்வம் அவருக்கு வருகிறது. அடுத்ததாக அவரை எதிர்க்க வேண்டுமானால் தன்னை முதலில் பலப்படுத்திக் கொள்ள வேண்டும். எப்படி பலப்படுத்துவது என்று யோசிக்கும் பொழுது தன்னை பலப்படுத்தவும் பாதுகாக்கவும் கியாங்ஸ் மற்றும் ஹீனான் என்ற பகுதிக்கு இடைப்பட்ட பகுதியில் ஒரு மிகப்பெரிய மலைப்பகுதி உள்ளது. அங்கு போய் தஞ்சம் அடைகிறார். அங்கு தஞ்சம் அடைந்து தன்னை பலப்படுத்துகிறார். பலப்படுத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு தன்னுடைய மிகப்பெரிய நீண்ட பயணத்தை வடக்கு நோக்கி ஆரம்பிக்கிறார். வடக்கு சைனாவை போய் கைப்பற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் மிகப்பெரிய நீண்ட பயணத்தை ஆரம்பிக்கிறார். அவருக்கு உறுதுணையாக இருந்தது அந்த செஞ்சியானை என்ற ரெட் ஆர்மி தான். மிகப்பெரிய தொண்டர்கள் எழுச்சியோடு ஒரு லட்சம் தொண்டர்களோடு தன் பயணத்தை தொடங்குகிறார். தொடங்கி மிகப்பெரிய போராட்டம், கிட்டத்தட்ட ஆறாயிரம் மைல்கள் நடந்தே செல்கிறார்கள். மாணவர்களே, நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆறாயிரம் மைல் என்பது சும்மா சாதாரண பகுதிகள் கிடையாது, தார் சாலை கிடையாது, கப்பலில் போவது கிடையாது. மிகப்பெரிய மலைகள், கரடுமுரடான பாதைகள், ஆதிவாசிகள் வாழக்கூடிய பகுதி, மலை கிடுக்குகள், மனிதர்களே செல்ல முடியாத பாதை, அப்படியெல்லாம் கடந்துதான் கொஞ்சம் கொஞ்சமாக செல்கிறார்கள். நன்றாக உணர்ந்து கொள்ளுங்கள் மாணவர்களே. இன்றைய இந்தியாவில் சென்னையிலிருந்து டெல்லிக்கு நான்கு முறை போயிட்டு வரக்கூடிய தூரம் தான் அந்த ஆறாயிரம் மைல் என்பது. ஒரு நாளைக்கு நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் சென்றிருக்காங்க. இப்படி கரடுமுரடான பாதை, மிகப்பெரிய விலங்குகள் வாழ்ந்த பகுதி, ஆதிவாசிகள் வாழ்ந்த பகுதி, அதையெல்லாம் கடந்துதான் இந்த புரட்சியாளர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு வடக்கு பகுதியான சேன்சியை வந்தடைந்து விட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு சேன்சி மற்றும் ஹன்சி என்ற பகுதியை தங்கள் கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வருகிறார்கள். கொண்டு வந்து மிகப்பெரிய பயணத்தை தொடங்குகிறார்கள். அன்பு மாணவர்களே, இந்த பயணத்தில் செஞ்சியானையுடைய பங்களிப்பு மிக முக்கியமான பங்களிப்பு. அவருடைய நோக்கம் என்ன தெரியுமா? அவர்கள் ஒரு கட்டளை இட்டிருந்தார்கள். அவர்களுக்கு ஒரு கட்டளை. அந்த கட்டளை உண தெரிந்தால் நீங்கள் அவ்வளவு ஆக்ரோஷப்படுவீர்கள். அந்த கட்டளை உங்களுக்கு நான் கூறுகிறேன். இறக்கும் வரை எதிரியுடன் போராடு, இறக்கும் வரை எதிரியுடன் போராடு, மக்களை ஆயுதம் ஏந்த தயார் செய், மக்களை ஆயுதம் ஏந்த தயார் செய், போர் செய்வதற்கான நிதியை மக்களிடமே திரட்டு. இது மூன்று தான் செஞ்சியானை வீரர்களுடைய மிக முக்கியமான கட்டளையாக இருந்தது. வடக்கு சீனாவை வெட்டி விட்டார்கள், மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தி விட்டார்கள். ஆனால் இந்த நேரத்தில் உலகப் போர் நடந்து கொண்டிருக்கிறது. சீனாவின் மீது ஜப்பானுடைய ஆதிக்கம் அதிகரிக்கிறது. ஜப்பானுடைய பகுதிகளை அருகில் உள்ள சீனாவின் பகுதிகளை ஜப்பான் கைப்பற்ற ஆரம்பிக்கிறது. போரில் வெற்றி முகம் ஜப்பான் பக்கம் செல்லும் பொழுது ஒரு சில சீன பகுதியை ஜப்பான் கைப்பற்றி விட்டது. அந்த அச்சுறுத்துக்கள் எல்லாம் பயந்து ஷாங்கே ஷேக் தன்னுடைய தலைநகரத்தை கூட மாற்றிக்கொண்டு ஓடிவிட்டார். ஆனால் எதிர்பாராத விதமாக போரில் ஜப்பான் தோற்று போனது. தோற்று போன பிறகு ஜப்பானுடைய ஆக்கிரமிப்பெல்லாம் விடுவிக்கப்படுகிறது. ஜப்பான் சீன பகுதிகளை விட்டுவிட்டு சென்று கொள்கிறது, அவங்க நாட்டுக்கு சென்றாங்க. இப்பொழுது சீனாவை கைப்பற்றுவது யார் என்ற அரசியல் போட்டி வருகிறது. ஒரு பக்கம் ஷாங்கே ஷேக் செல்கிறார், ஒரு பக்கம் மாசேதுங் மிகப்பெரிய புரட்சி படையோடு செல்கிறார். கோமிங்டாங் கட்சிக்கும் பொது உடைமை கட்சிக்கும் மிகப்பெரிய போட்டி வருகிறது. இந்த நேரத்தில் அமெரிக்கா சைனா வரலாற்றில் தலையிடுகிறது. ரெண்டு பேரையும் பேச்சுவார்த்தைக்கு அழைக்கிறது. வாங்க உங்களான பேச்சுவார்த்தை செஞ்சு சரி செய்யலாம் அப்படின்னு. ஆனால் அதற்கு மாசேதுங் ஒப்புக்கொள்ளவில்லை. மிகவும் தீவிரமாக போராடுகிறார். கோமிங்டாங் கட்சியை எதிர்த்து மிகவும் தீவிரமாக போராடுகிறார். மன உறுதியோடு போராடுகிறார். அந்த போராட்டத்தில் ஷாங்கே ஷேக் சீனாவிலிருந்து விரட்டப்படுகிறார். தைவானுக்கு ஓடி போகிறார். உயிருக்கு பயந்து பார்மோசா அல்லது தைவான் என்று சொல்வார்கள், அங்கு ஓடி தஞ்சம் புகுந்து கொள்கிறார். மாவோ என்ற மாசேதுங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு சீன மக்கள் குடியரசை சீனாவில் ஏற்படுத்துகிறார், அல்லது சீனாவில் கம்யூனிஸ்ட் அரசாங்கத்தை ஏற்படுத்துகிறார், அல்லது சீனாவில் பொது உடைமை அரசாங்கத்தை ஏற்படுத்துகிறார். உலக வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய வரலாற்று சம்பவம் தான் இந்த சீன குடியரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. இது போன்ற தலைப்புகளில் தான் நாம் இப்பொழுது பார்த்திருக்கிறோம். அன்பு மாணவர்களே, இன்றைய பாடத்தில் சீன புரட்சி என்ற தலைப்பில் சீனா முந்தைய நிலையில் எப்படி இருந்தது, முதல் அக்னி போர் என்றால் என்ன, அந்நியர்கள் எப்படி சீனாவில் இறங்கி ஆதிக்கம் செலுத்தினார்கள், தைப்பி கழகம் என்றால் என்ன, இரண்டாம் அக்னி போர் எப்படி நடந்தது, பாக்சர் கிளர்ச்சி என்றால் என்ன, சீன வரலாற்றில் சன்னியாசினுடைய பங்களிப்பு என்ன, யுவான் ஷெக்காய் என்ன செய்தார், சீனாவில் பொது உடைமை கட்சி எப்படி தோற்றுவிக்கப்பட்டது, அந்த பொது உடைமை கட்சியுடைய வெற்றிகள் என்ன, கோமிங்டாங் கட்சியுடைய பங்களிப்பு என்ன, மாசேதுங் எப்படி செயல்பட்டார், மாசேதுங்குடைய நீண்ட பயணம் எவ்வளவு பெரிய வெற்றியை தேடி தந்தது, இதையெல்லாம் நாம் இந்த பகுதியில் பார்த்திருக்கிறோம். அன்பு மாணவர்களே, இதையெல்லாம் நீங்கள் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். மிகப்பெரிய புரட்சியாளர் மாசேதுங். இன்று உலக வரலாற்றில் சீனா ஒரு மிகப்பெரிய நாடாக இருக்கிறது என்றால் அது மாசேதுங்குடைய பங்களிப்பு தான் மிக முக்கியமான பங்களிப்பு. அன்பு மாணவர்களே, நாம் பாடத்தின் இறுதியாக வந்துவிட்டோம். உங்களோடு ஒரு சில கேள்விகளை கேட்க விரும்புகிறேன். மஞ்சு வம்சத்தின் ஆட்சி காலம் எந்த ஆண்டு முடிவுக்கு வந்தது? மஞ்சு வம்சத்தின் ஆட்சி காலம் எந்த ஆண்டு முடிவுக்கு வந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு.
சீனாவில் பொது உடைமை அரசை ஏற்படுத்தியவர் யார்? சீனாவில் பொது உடைமை அரசை ஏற்படுத்தியவர் யார்? மாசே துங். நன்றி மாணவர்களே, நாம் மற்றொரு வகுப்பில் சந்திப்போம்.